கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு முக்கியமான செய்தியை உங்கள் மத்தியில் வைக்க விரும்புகிறேன். என்ன முக்கியமான காரியம்னா, இந்த செப்டம்பர் மாதம் 9ஆம் மாதம் இந்த 28ஆம் தேதி சனிக்கிழமை காலை வேளையில் இந்த காணொலி மூலமாக தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இந்த காணொலியை நாங்கள் உங்கள் மத்தியில் வைக்கிறோம். கவனிக்கிறீர்கள், பார்க்கிறீர்கள், மற்றவர்களுக்கு என்ன செய்றீங்க, அனுப்புகிறீங்க. உங்க ரொம்ப நன்றி. இப்பொழுதும் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 2 கொரிந்தியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தையும் 18ஆம் வசனத்தையும் வாசிக்கிறேன். நல்லா கவனிங்க. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இவைகளெல்லாம் தேவனால் உண்டாயிருக்க அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடு ஒப்புரவாக்கிக் கொள்ள ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்புவித்தார். இந்த ஒப்புரவாக்குதல் என்கிற ஒரு காரியத்தை குறித்து வேதவசனம் அழகாக தெளிவாக சொல்லுகிறது. நான் இன்னொரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். ரோமர்கள் நிருபம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நாம் தேவனுக்கு சத்துருக்களாயிருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால் ஒப்புரவாக்கப்பட்ட பின்பு அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே அப்படின்றார். இயேசு கிறிஸ்துடைய மரணத்தினாலே நாம் ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம். புது சிருஷ்டியே, நீ தேவனோடு கூட ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறாய். இயேசுநாதர் ஊழியம் செய்த காலத்திலே ஒருவன் வந்து தேவாலயத்திலே காணிக்கை படைக்கும்படியாய் வருகிறான். காணிக்கை படைக்கும்படியாய் வருகிறான். அவனை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நீ முந்தி போய் உன் சகோதரனோடு கூட ஒப்புரவாகி பின்பு வந்து காணிக்கை செலுத்து அப்படின்றார். காணிக்கை முக்கியமல்ல, ஒப்புரவாகுதல் முக்கியம். இன்னைக்கு நிறைய புது சிருஷ்டிகள் எல்லாம் பகையோடு இருக்கிறீங்க. உறவுகளுக்குள்ள பகை, சொந்த பந்தங்களுக்குள்ள பகை. சில விசுவாசிகள் ஊழியக்காரனே பகைக்கிறாங்க. ஒரே சபைக்குள்ள இருக்கிறீங்க, பகை உணர்வோடு குற்ற உணர்வோடு வாழ்றீங்க. அப்படியே போய் திருவிருந்திலையும் போய் கலந்து கொள்றீங்க. அது என்னங்க நியாயம்? ஒப்புரவாக்குதல் இல்லாத ஊழியமா? ஒப்புரவாக்குதல் இல்லாத உறவுகளா? ஒப்புரவாக்குவதற்காகவே கல்வாரி சிலுவையில இயேசு தன்னையே கிருபாதார பலியாக ஒப்பு கொடுத்தார். தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். காரணம் எதற்கு? நாம் ஒப்புரவாக வேண்டும். யாரோடு ஒப்புரவாக வேண்டும்? நீண்ட காலமாய் பிரிந்திருந்த பிதாவோடு கூட ஒப்புரவாக வேண்டும், தேவனோடு கூட ஒப்புரவாக வேண்டும். மிக மிக முக்கியமான விஷயம், தேவனோடு கூட ஒப்புரவாக வேண்டும், தேவனுடைய பிள்ளைகளோடு கூட ஒப்புரவாக வேண்டும், சபையோடு ஒப்புரவாக வேண்டும், சமுதாயத்தோடு ஒப்புரவாக வேண்டும். நமக்கெல்லாம் பகை கசப்புலாம் இருக்கக்கூடாங்க. பகையை சிலுவையில கொன்றவர் அவர். ஆமென். பகைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை சிலுவையில கொன்னார். பாவன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை சிலுவையில கொன்னார். சாபன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை சிலுவையில கொன்னார். ஒட்டுமொத்த எல்லா விதமான காரியத்தையும், உலக பிரகாரம் உள்ள காரியங்கள் எல்லாம் சிலுவையில அறையப்பட்டது இல்லையா? அறைந்தார். தேவனிடத்திலிருந்து பிரிந்து கிடந்த நம்மை தேவனோடு ஒப்புரவாக்கினார். ஒப்புரவாக்கிட்டு ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை நமக்கு தந்திருக்கிறார் பாருங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம். நாமெல்லாம் அந்த ஊழியத்துக்கு, நான்லாம் அந்த ஊழியத்துக்கு வருவேன்னு நினைச்சு பார்க்கல. ஊழியம்னா என்னன்னே தெரியாதுல்ல, அது எப்படி தெரியும்? அரகரா சிவசிவானி போயிட்டு இருந்தோம் நாங்க. இந்த ஊழியத்தை பற்றியோ சத்தியத்தை பற்றியோ வேதாகமத்தை பற்றியோ பரலோகராஜ்யத்தை பற்றியோ ஒன்றும் தெரியாது. ஆனால் என்றைக்கு மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டு சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக வாழ வந்து பரிசுத்தாவியுடைய அபிஷேகத்தை பெற்று ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்தாவியுடைய அபிஷேகத்தை பெற்று கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்கிற வைராக்கியத்தோடு வேத வசனத்தை வாசிக்கும் பொழுது தூய ஆவியானவர் உள்ள வந்து எல்லா காரியங்களையும் நமக்கு கற்றுத் தருகிறார். எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம். நான்லாம் பாவிலும் பிரதான பாவி, பவுல் சொன்னது போல. சோத்திரம். புறக்கணிக்கப்பட்டு கிடந்த என்னை கர்த்தர் தேடி வந்தார், என்னை ஆட்கொண்டார். நீ எனக்கு வேண்டும் என்று சொல்லி அவர் என்ன செய்தார்னா தெரிந்தெடுத்தார். இன்றைக்கு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து வருகிறோம். இந்த கனமான ஊழியத்தை செய்து வருகிறோம். கனமான அழைப்பு, கனமான அபிஷேகம், கனமான ஊழியம், கனமான வார்த்தை. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனம் பண்ணுவார். அந்த கனத்திற்கு நீங்கள் பாத்திரவான்களாக எப்பொழுது இருக்குவதற்கு உங்களை ஒப்பு கொடுங்க. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, இன்றைக்கு குமாரன் மூலமாய் ஒரு ஒப்புரவாகுதலை குறித்து எங்களுக்கு கற்றுத் தந்ததற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் பகையை மறந்து, பிரிவினையை மறந்து, குடும்ப உறவுகளுக்குள்ள சபைகளுக்குள்ள இருக்கிற எல்லா பகை உணர்வும் குற்ற உணர்வுலாம் எடுத்து போட்டு புது சிருஷ்டியாய் வாழ உதவி செய்வீராக. ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க. இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மாற்றம் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.